அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இப்போ நம்ம தொடர்ந்து புரட்டாதி மாத ராசி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கான ராசி பலன்கள். அன்பு உள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களை, அது என்னங்க அன்பு உள்ளம் கடகராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் அன்பு உள்ளம் இருக்கா, மற்றவங்களுக்குலாம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரீசன் இல்லை. ஏன்னா சந்திரன் தாய்க்குரிய கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திரனை ஆட்சி பலமாக கொண்ட வீடு. தாய்மை அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அந்த இடத்த ராசியாக கொண்டவங்க. அப்போ அதோ கேட்டகரியில தான் அவங்களும் இருப்பாங்க. கொஞ்சம் அன்பு கொடுத்தா போதும், அவங்க எல்லா விஷயத்தையும் செய்வாங்கங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அன்புக்கு அடிமைனே சொல்லிக்கலாம் அவங்க. அந்த மாதிரியான அமைப்பு கொண்டவங்க இந்த கடகராசி அன்பர்கள். இவங்களுக்கு இந்த மாத காலகட்டங்கள் புரட்டாதி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் இடத்துல, ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரனும் கேதுவும் சேர்க்கை. சுக்கிரன் அப்படிங்கிறது சுகபோக வாழ்க்கைகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அவர் கேது கூட சேர்ந்திருக்கிறார் அப்படின்னு, அதாவது இரண்டாம் இடத்துல சேர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்கிடையே பேச்சுவார்த்தைகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதம். கணவர் என்ன செய்யணும், மனைவி ஒரு வார்த்தை சொன்னாங்க அப்படின்னா ஓகே அப்படின்னு கேட்டுக்கணும். இந்த மாத காலகட்டங்கள் விடா பிடிவாத குணம் அப்படிங்கிறது பெண்களிடையே கண்டிப்பா இருக்கும். அது குடும்பம் சார்ந்த இடத்துல பிடிவாதமா இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு, இப்ப வேணும் எனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா கண்டிப்பா பிடிவாதமா இருந்து சாதிக்கக்கூடிய அமைப்பு அவங்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். கேதுனாலே ஒரு பிடிவாத குணம் அப்படிங்கிறது இருக்கும். பெண்களுடைய உடல் நலத்துல இந்த காலகட்டங்கள் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? அப்ப குடும்பம் அப்படின்னு சொல்ற இடத்துல பேச்சு வார்த்தைகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. தேவையில்லாம யாருக்கிட்டையும் வந்து கரெக்டா நான் இந்த காலகட்டங்கள்ல இந்த விஷயத்த செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கோவில் குல வழிபாடு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டங்களில் இந்த மாதம் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் ப்ரோக்ராம் போடுவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதிக்கு போகலாம், சிவன் வழிபாடு எடுக்கலாம், ஒரு திருவண்ணாமலை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த மாத காலகட்டங்கள் ஒரு கோவில் முடிவு, ஒரு கோவில் ஸ்தல வழிபாடு செல்றதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதை நிறைவேறதுக்கான அமைப்புமே உண்டு. தெய்வீக இடம் சொல்லக்கூடிய சூரியனோட வீட்டில் கேதுவும் சுக்கிரனும் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால ஆன்மீக பயணம், ஆன்மீக வழிபாடு அப்படிங்கிறது உண்டு. அடுத்ததாக பார்க்கும்பொழுது முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய இடத்துல புதன் ஆட்சி பலத்தோடையும் உச்ச பலத்தோடையும் இருக்கிறார். அப்போ புதிய முயற்சிகள் எல்லாமே எடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக எடுக்கலாம்.
தொழில் சார்ந்த ஒரு அமைப்பில் குடும்ப உறவுகளோடையே சேர்ந்து எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஃபேவரபிளான அமைப்பை கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு தந்தையோடைய சொத்து வந்து உங்களுக்கு வராமல் இருக்குது அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கிறது சொத்து பிரிவினை கண்டிப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துனால உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். வீடு வாங்குறதுக்கு புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அரசாங்கம் சார்ந்து உங்களுக்கு வந்து அனுகூலம் அப்படிங்கிறது உண்டு. ஒரு வேலைக்கு நான் கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். இது எல்லாமே நல்லபடியாக அமையிறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு டாக்குமெண்ட் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது, ஒரு லோன் வாங்க போராடிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதம். லோன் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. ஆனால் தெளிவாக ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாத காலகட்டங்களில் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்துல ஒரு வம்பு வழக்குகளுக்காக, ஒரு வேலை சார்ந்த ஒரு அமைப்புக்காக விரயம் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு வேலைக்காக, ஒரு தொழிலுக்காக ஒரு விரயம் அப்படிங்கிறது கட்டாயம் ஏற்படக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது உண்டு. இது வந்து உங்களுக்கு கொடுப்பனையான காலகட்டங்கள். அதனால நீங்கள் தாராளமாக அது ரீஃபண்ட் ஆகக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். அதனால நீங்கள் தாராளமாக செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குடும்பத்திலையும் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட பேச்சுவார்த்தைகளில் மட்டும் கவனமாக இருங்க. அது மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாத காலகட்டங்கள். மற்ற எல்லாமே ப்ளஸ் பாயிண்டில் தான் இருக்குது, ஃபேவரபுளாக தான் இருக்குது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.